கோவை அண்ணா சிலை எதிரே உள்ள சிக்னேச்சர் ஜாவா மோட்டார் சைக்கிள்ஸ் ஷோரூமில் புதிய ஜாவா 350 சிசி பைக்கை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே. முகமது ரஃபீக் அறிமுகம் செய்தார். ஜாவா பைக் பிரியர்களின் நீண்டகால எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் விதமாக ராயல் என்ஃபீல்டு 350 சிசி மோட்டார் சைக்கிள்களுக்கு போட்டியாக ஜாவா மோட்டார் சைக்கிள்ஸ் நிறுவனம் இந்திய சந்தையில் புதிய 350 சிசி பைக்கை அறிமுகம் செய்துள்ளது. ஏற்கனவே பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பை பெற்றுள்ள ஜாவா ஸ்டாண்டர்ட் பைக்கை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள புதிய ஜாவா 350 பைக்கின் அறிமுகம் மற்றும் விற்பனை துவக்க விழா கோவை அவினாசி சாலை அண்ணா சிலை எதிரில் உள்ள சிக்னேச்சர் ஜாவா மோட்டார் ஷோரூமில் நடைபெற்றது. இந்நிறுவனத்தின் தலைவர் யூசுப் ஷெரீப், நிர்வாக இயக்குனர் இப்ராஹிம் ஷெரீப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே. முகமது ரஃபீக் கலந்து கொண்டு புதிய பைக்குகளை அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏ.ஏ.எஸ்.எம். அருண்குமார், விண்டேஜ் மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் அபிராமி, ஜாவா எஸ்டி கோவை ரைடிங் கிளப் தலைவர் ராஜேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மூன்று அசத்தலான வண்ணங்களில் விற்பனைக்கு வந்துள்ள ஜாவா 350 சிசி பைக்கின் விற்பனைக்கான முன்பதிவுகள் நடைபெற்று வருகின்றது.
நீங்க வந்துருங்க.
கேதர் ஆயிருக்கிறது வந்து லைக் நம்மளோட புது ப்ராடக்ட்டோட லான்ச்சுக்கு நம்ம கேதர் ஆயிருக்கோம். Jawa 350. So first in our
நீங்க பாருங்க சார்.
350 வந்து இப்போ மூணு கலர்ஸ்ல வருது. So black, maroon and mystic ஆடிசம் Tamil Nadu அவர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இருக்கும். ஸோ இருந்த ஒரு கேட்டகரியில் இருந்த பைக் அதில் மோனோபோலியாக இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த 300 சிசிலேருந்து ஒரு
Java. Original Java 350. How do you Java?
சார் இங்கே பாருங்க சார் அப்படியே. ஆ, உங்களுக்கு சரிங்க. ஆ சரிங்க. எல்லாம் இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க.
முடிச்சுட்டு.
என்ன பண்ணுறது?
கேக் கட் பண்ணி மேடம் மேடம் கொஞ்சம் பேர் வராங்க. மேடம் கொஞ்சம் பேர் வராங்க. ஹலோ துபாயா? இது ஜாவா ஷோரூம், அண்ணா சாலை ஜாவா ஷோரூம். ம் தாங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள். என் முருகனா இல்லை ஆர்எஸ் புரம் கட்டி வைத்து நான் 4 பேர். ம் ஓகே, நான் வந்து போட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது வந்தால் போட்டுவிடுங்க. ஜாலியாக இருக்கீங்க, தூங்கிட்டு ஜாலியாக. 5 மணிக்கு கொட்டாய் விட்டுருக்கீங்க. அப்புறம் இங்கே ஜாலி தானே இது. ம் இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அது பேர் செடானு. இங்கே நீங்கள் நார்மல் கார் வாங்குறீங்கல்ல 5.8க்கு.
இந்த சிக்னேச்சர் மோட்டர் கம்பெனி வந்து அவினாசி சாலையில் வந்து ஷெரீஃப் அண்ட் கம்பெனி வந்து ஜாவா பைக் ஷோரூம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இங்கே ஷோரூம் இருக்குது. இன்றைக்கி வந்து புது லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த புது லான்ச்சு 350ன்னு சொல்லி போட்டு ஜாவா 350ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வண்டி பார்க்கும்போது எனக்கே ஒரு 50 வயசாச்சு. எனக்கே அது ஒரு அந்த வண்டியில் உட்காரும்போது ஒரு எனர்ஜி வருது. அந்த மாதிரி பைக் இருக்குது. இன்றைக்கி பசங்கள்லாம் இதை தான் விரும்புகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வண்டி நல்லா அமைச்சிருக்காங்க. மைலேஜு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஜாவா பைக்கில் வந்து இவங்க ஷெரீஃப் மோட்டார்ஸ் வந்து நல்லா சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. உடனடியாக லோனு ஏற்பாடு பண்ணி எல்லாம் கொடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த இளைஞர்கள், சின்ன பசங்க, காலேஜ் பசங்க கூட இந்த பைக்கெல்லாம் விரும்புகிறாங்க. இனி வந்து ஜாவா காலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இன்னைக்கு நம்ம சிக்னேச்சர் மோட்டார்ஸில் இருக்கிறோம். ஸோ நியூ மாடல் ஜாவா 350 லான்ச்சுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி மூணு கலரில் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க, பிளாக், மெரூன் அண்ட் ஆரஞ்ச். இது 6 speed gear box, 335 cc engine. So last பழைய மாடல் பைக்கை விட இது இன்னும் நல்லா பிக்கராக, போல்டராக, நல்லா அழகான ஒரு ப்ராடக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதான் இன்னைக்கு லான்ச். நல்லா போயிட்டுருக்குங்க. நீங்கள் ரோட்லேயே நீங்கள் பார்க்கலாம், நிறைய வண்டி ஓடிட்டுருக்கு இப்போது. எனக்கு தெரிஞ்சு மற்ற சிட்டிஸ் காட்டியுமே வந்துட்டு இங்கே தமிழ்நாடு பெல்ட்டில் இங்கே நல்லாவே மூவ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஒரு கிளாசிக் மாடலில் இருக்கிற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக்னா அது இன்னைக்கு ஜாவா எஸ்டி பிராண்ட் மட்டும்தான். ஸோ வேறு எந்த பைக்ஸுமே இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் சரி, ஒரு கிளாசிக் லுக்கில் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காது. ஸோ நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ மற்ற வண்டிகளை கம்பேர் இந்த புதுசாக லான்ச் பண்ண வண்டியில் வந்து நிறைய எந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்குது மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது?
இல்லை, இன்றைக்கி எல்லா வண்டியுமே லேட்டஸ்ட் மாடர்ன் எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கு என்ன இருக்கோ எல்லாமே இந்த பைக்லேயும் இப்போ வந்துருந்துச்சு. ஸோ ஃபியூல் இன்ஜெக்ஷன் ஆகட்டும், ஏபிஎஸ் ஆகட்டும், எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் ஸ்டாண்டர்டான விஷயம் எல்லாமே இந்த பைக்கில் இருக்குதுங்க.